வெள்ளவேட்டில் தான் இப்போ நம்ம இடம் பார்த்துட்ருக்கோம். அப்ரூவ்டு பிளாட்டுங்க. ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு சதுரடி இந்த மாதிரி சைஸ் தாங்க பிளாட் சைஸு. சூப்பரான ஒரு இடம்னே இன்றைக்கி நம்ம சொல்லலாம். வெள்ளவேடு பஸ் ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் கூட தேவையில்லைங்க. ரொம்ப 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 பக்கங்க பஸ் ஸ்டாப்லேருந்து. அந்த மாதிரி ஒரு இடம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த சிட்டி நியர்பையில் நிறையா இடங்கள் இருக்குங்க. நம்ம வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா பிளாட் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வடக்கு கிழக்கெல்லாம் இருக்குங்க. ஒரு பிளாட் சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சைடு, ஆயிரத்தி நானூறு சைடு இந்த மாதிரி இருக்குது. ஒரு சதுரடியுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி இந்த ரேட்டுக்கு வாங்குறோம்னா ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா அது அப்படியே இன்னொரு ஆயிரம் ரூபாய் ஏறிடும். அந்த மாதிரி இடம் இது. நீங்கள் வாங்க, இடத்த வந்து பார்த்துட்டு இடம் பிடிச்சிருந்தா வாங்கிக்கிங்க. மேலும் தகவலுக்கு இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் பண்ணித்தரோம். Okay, thank you.